கூட பிறந்த அண்ணன் தம்பி கிடையாது, அம்மா அப்பா இறந்துட்டாங்க. வீட்டுக்கு ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை. அப்ப என்ன செய்ய? வருஷம் வருஷம் எல்லாரும் அவங்க அவங்க அம்மா அப்பா இறந்தவங்களுக்கு திதி கொடுக்காங்க. நம்ம மட்டும் கொடுக்க மாட்டோமே, இப்படி அம்மா அப்பாவுக்கு எதுவுமே செய்யாம இருக்கமே சொல்லி ரொம்ப கவலையா இருந்துச்சு பாத்துக்கோங்க. அதனால இந்த வருஷம் ராமேஸ்வரத்துக்காவது பாபநாசத்துக்காவது போய் திதி கொடுத்துட்டு வந்துருவோம் அப்படின்னு எனக்கு ஒரு பிளான். பெரியவங்க கிட்டயும் ஐயர்கிட்டையும் கேட்டேன். ஐயர் என்ன சொன்னாருன்னா, அழகா தாராளமா கொடுக்கலாம், பொம்பளை பிள்ளை தப்பே கிடையாதுமா அப்படின்னு சொல்லிட்டாரு. ரொம்ப நல்லதுன்னு வேற சொல்லிட்டாரு. சரின்னு இன்னைக்கு என் மகனை கூட்டிட்டு பாபநாசத்துக்கு கிளம்பிட்டேன். ராமேஸ்வரம் போயிட்டு வந்தா லேட் ஆகும். அதோட இல்லாம குடும்பத்தோட எல்லாரும் ஒரு நாள் ராமேஸ்வரம் போய்க்கிடலாம். என் பொண்ணுக்கு இப்ப லீவு கிடையாது, இப்பதானே ஸ்கூல் திறந்திருக்கு, போமா அங்க அப்படின்றவா. அதனால இவன் சும்மா தானே இருக்கான், இன்னும் காலேஜ் ஓப்பன் ஆகலைன்னு சொல்லி அவனை கூப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. அவனை ஏன் கூட்டு போனோம்னா அவனுக்கு தான் எல்லாமே தெரிஞ்சிருக்கு. ஏன்னா எங்க மாமனாருக்காக திதி கொடுக்க அவ அப்பா கூட அடிக்கடி வாரான் வருஷம் வருஷம். அதனால அவனுக்கு பாபநாசத்துல எங்க போகணும், என்ன பண்ணணும், ஐயர் எப்படி பார்க்கணும் எல்லாமே அவனுக்கு தெரியும். அதனால அவனை கூட்டிட்டு வந்துட்டேன் பாத்துக்கோங்க. நம்ம திருநெல்வேலி புது பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பாபநாசத்துக்கு ஒரு 1 ஹவர் தான். காலையில டிராவல் பண்ணும்போது டிராபிக்கே இருக்காதா, சீக்கிரமா கொண்டு வந்து இறக்கிருந்தாங்க. எனக்கே வந்து நல்லா சில்லுன்னு இருந்துச்சு. ஏன்னா வெயிலுக்குள்ள கசகசன்னு வர முடியல. சீக்கிரமா போய் எல்லாம் முடிச்சுட்டு சாமியை கும்பிட்டுட்டு வெயிலுக்கு முன்னாடி திரும்பிடுவோங்கிற பிளான்ல தான் விடிய காலையில ஒரு 5 மணிக்கு கிளம்பியாச்சு. ஏறி உட்கார்ந்தோடனே தூங்கிடுவோம்ல நான் தான். அடுத்த இறங்கும் போது பாபநாசம் வந்துட்டுமா இறங்குமான்னு சொன்னாதான் இறங்குவேன். அந்த மாதிரி நான் ஒரு மங்கு. போற நேரம் பிள்ளைகளை கவனமா பார்க்கணும். இப்ப பிள்ளைகள் தான் நம்மள கவனமா பாக்கு. அப்புறமா இறங்குனோடனே ஆத்துல தண்ணியை பார்க்க பயந்தே போனேன். என்னெல்லாம் வெள்ளம் வருதா அப்படின்னு, நம்ம குளிக்கும் போது வெள்ளம் வந்துருமா அப்படிங்க. உனக்கு நெகட்டிவா தான் பேச தெரியுமாமா, காலையில சவுனின்னு வாமா அப்படின்ட்டான். அப்புறம் அந்த தண்ணியை பார்க்க எனக்கு பயம் தாங்க முடியல. நம்ம ஊரா கிடையாதுல, எந்த ஊரா இருந்தாலுமே நம்மளுக்கு பயம் தானே. தண்ணியில பயமா இருக்கே அப்படின்னு கோவில்ல போய் மண்டபத்துல பேசி என்ன ஆகும் ஏதாவதுன்னு கேட்டுட்டு காசு எல்லாம் எவ்வளவுன்னு கேட்டுட்டு சொம்பு கொடுத்தாங்க. போய் குளிச்சுட்டு தீர்த்தம் எடுத்துட்டு வாங்கன்னு நான் விறுவிறுன்னு இறங்கி ஒருத்தவங்க கிட்ட கேட்டேன், ஆழம் இருக்குமான்னு. நேரா தரதெல்லாம் தான் அந்த கம்பி வரைக்கும் போமா அப்படின்ட்டாங்க ஒரு அக்கா. குளிச்சுட்டு கட கடன்னு ஒரு சொம்புல தண்ணியை கோரிட்டு வந்துட்டேன். வந்தப்புறம் தான் இவன் சொல்லுதான், அந்த சொம்ப கீழே வைக்க கூடாது, யார்ட்டையும் கொடுக்க கூடாது, பசாட்டு கையில வச்சுட்டு நான் குளிச்சுட்டு வர வரைக்கும் நில்லு அப்படின்ட்டான். அப்படியே குளிர்ல நின்று இருக்கேன் இந்த பையனால. ஒரு வார்த்தை முதல்ல சொல்லிருக்கலாம்ல. இவன் குளிக்க போனா குளிச்சுக்கிட்டே இருக்கான் அரை மணி நேரமா. எனக்கு தண்ணி வந்துரும்ல சீக்கிரம் வாழ அப்படின்னா வரவே மாட்டேன்ட்டான். வந்து எனக்கு தலைதெல்லாம் தோத்தோண்டமா, தலை தோத்தவும் ஒத்த கையில வச்சு முடியல பாத்துக்கோங்க. துண்டு எடுக்கவும் முடியல, பேக்ல இருந்து நின்னுகிட்டே இருக்கேன். அவன் நல்லா குளிச்சு அவன் தலை தோத்தி ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து அதுக்கப்புறம் எனக்கு தலையை தோத்திக்கிட்டு இருக்கான். வேற தலையில கிளிப்ப மாட்டி விடு அப்படின்னு சிரிக்கான் கிடந்து. ஏம்மா எனக்கு இதெல்லாம் தெரியாதம்மா அப்படிங்க. பழகி வச்சுக்கல, நாளைக்கு நல்லது தானே உனக்கு, அம்மா வச்சு பழகி வச்சுக்கோ அப்படின்னு. பிள்ளைகள் நம்ம கிட்ட பாசமா இருந்தா தானே நம்மளும் பாசமா இருக்கிறதுக்கு மனசு வருது. சில பிள்ளைகள் வெடு வெடுன்னு பேசுது. நானும் இப்படிதான் எங்க அம்மாட்ட பேசிருப்பேனோன்னு எனக்கு கவலையா இருக்கு. கண்டிப்பா இந்த வந்து வீடியோவை பிள்ளைங்களுக்கு போட்டு காமிங்க என்ன. அம்மா அப்பா இருக்கும்போது அவங்கள நல்லா பாத்துக்கணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி எல்லாம் பண்றது என்னோட மன திருப்திக்கு தான் நான் பண்ணிக்கிட்டேன். நல்ல சந்தோஷமா வச்சு பாத்துக்கிடணும் அம்மா அப்பாவை. வெடு வெடுன்னு பேசாதீங்க அம்மா அப்பா கிட்ட எல்லாம். ஸ்கூல் போயிட்டு வந்தோடனே கத்தாதீங்க, கத்தி கதறக்கூடாது அம்மா கிட்ட. அம்மாவும் காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் வீட்டுல தானே இருக்காங்க, நம்ம தானே ஸ்கூல் போயிட்டு வரோம் அப்படிலாம் சொல்லி கத்தக்கூடாது. அம்மாவை மாதிரி தெய்வம் வந்து எதுவுமே கிடையாது. அம்மா அப்பா தான் நம்மளுக்கு முதல் தெய்வம். அப்புறம் போய் நீங்க எந்த சாமியை கும்பிட்டு நான் நல்லா சாமி கும்பிட்டுட்டு வந்திருக்கேன், இன்னைக்கு பரீட்சை நல்லா எழுதுவேன் அப்படின்னு சொல்றது வேஸ்ட். அம்மா அப்பாவை மனசை நோகவே அடிக்க கூடாது. என்னைக்கும் அம்மா அப்பா கிட்ட ஹாப்பியா இருக்கணும். என்ன சொன்னாலும் சரிம்மான்னு சொல்லணும். அம்மா தானே நம்ம கிட்ட கோவப்படுதாங்க, அதுக்கப்புறம் அம்மா தான் நம்மளை கொஞ்சவும் செய்வாங்க. அதனால அம்மா மாதிரி அப்பா மாதிரி நம்ம கிட்ட யாருமே பாசமா இருக்க முடியாது உலகத்துல.
இந்த இதெல்லாம் உண்மையெல்லாம் புரிஞ்சு வச்சுக்கணும். ஒரு வழியா அம்மா அப்பாவுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ எல்லாம் செஞ்சுட்டேன். செஞ்சுட்டு அப்படியே பஸ்ஸை பார்த்து கிளம்பியாச்சு. உள்ள போய் சாமியும் கும்பிட்டுட்டு வந்துட்டேன். இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு பரிகாரத்தெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா கை கழுவிட்டு தலையில தண்ணியை கொட்டிக்கிட்டு அப்படியே போய் உள்ள போய் சாமியும் கும்பிட்டுட்டு நல்லபடியா கிளம்பி வந்தாச்சு. இருக்கிற வரைக்கும் அம்மா அப்பாவை நல்லபடியா பாத்துக்கோங்க. அதுதான் நம்ம வாழ்க்கையில நம்ம பண்ற மிகப்பெரிய நல்ல புண்ணியமான காரியமா இருக்கும். அம்மா அப்பா இறந்த பிறகு அவங்களுக்காக தேடி தேடி இதெல்லாம் பண்றதை விட நல்லபடியா இருக்கும்போது சூப்பரா பாத்துக்கோங்க. அதுதான் சந்தோஷம் நம்மளுக்கு.
இந்த மாதிரி வீடியோ போடலாமான்னு எனக்கு தெரியல. சரி, உங்க எல்லார்ட்டையும் வந்து நான் போனேன், இந்த மாதிரிலாம் பண்ணுனேங்கிறத ஷேர் பண்ணதுக்காக சொல்லிட்டேன். உங்க யாரையும் கஷ்டப்படுத்துற மாதிரி இருந்ததுன்னா மன்னிச்சுக்கோங்க. அந்த வீடியோல வேற ஒரு பெரிய வீடியோவோட வாரண்டே.